வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, அண்ணாமலையை பதவி நீக்கம் செய்ய பாஜக மேலிடம் முடிவெடுத்திருக்காங்க. தமிழிசை அவர்கள் வைத்த செக்கு, அண்ணாமலைக்கு தமிழிசை அவர்கள் பயங்கரமான ஒரு செக்கு வச்சிருக்காங்க. அதனால தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலையுடைய பதவியிலிருந்து அவரை நீக்க வந்து முடிவு எடுத்திருக்காங்க. பியூஷ் கோயல் இருக்காரு பார்த்தீங்களா, அவரு தமிழக பாஜகக்குள்ள நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் குறித்து கருத்துக்களை கேட்க ஆய்வுகளை மேற்கொள்ள பியூஷ் கோயல் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இந்த செய்தியை யாருப்பா வெளியிட்டது? சத்தியம் டிவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிவி இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓ, அவங்களே சொல்லிட்டாங்களா? அப்ப நூறு விழுக்காடு பொய்யா தான் இருக்கும் அப்படின்னு பொதுமக்கள் நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. சில பேர் இருக்காங்க, சில பேர் ஒன்று சொன்னா ஓகே அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்படி ஒரு தொலைக்காட்சி தான் சத்தியம் டிவி. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியோ ஒரு மாசத்துக்கு முன்னாடியோ பெரிய ஒரு பஞ்சாயத்து பண்ணாங்க. என்ன பஞ்சாயத்து? இந்த கச்சத்தீவு விவகாரம் இருக்கு பார்த்தீங்களா, கச்சத்தீவு விவகாரத்தில் அண்ணாமலை அவர்கள் ஆர்டிஐல தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே கேள்விகள் கேட்டு அந்த கேள்விகளுக்கு மத்திய வெளியுறவு அமைச்சகம் இருக்காங்களே அவங்க வந்து பதில் சொன்னாங்க. அது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வெளியாகி பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கச்சத்தீவு வந்து குறித்து நேரு அவர்கள் என்ன சொன்னாரு, அது ஒரு குட்டி தீவு, இந்த குட்டி தீவுக்கெல்லாம் எந்த ஒரு முக்கியத்துவமும் நான் கொடுக்க போறது கிடையாது அப்படின்னு நேரு அவர்கள் சொன்னது ஃபர்ஸ்ட் ஆர்டிஐல வெளிவந்துச்சு. ரெண்டாவது ஆர்டிஐல இந்த கச்சத்தீவு தாரை வார்க்கப்படுவது குறித்து அப்ப முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள்ட்ட விவாதிக்கப்பட்டுச்சு. அந்த ஆலோசனை கூட்டத்தில் மீட்டிங்ல கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னாரு அப்படிங்கிறது செகண்ட் ஆர்டிஐல வெளிவந்துச்சு. இதை வந்து பாஜக தலைவர்கள் modi அவர்கள், அமித்ஷா அவர்கள் எல்லாமே எடுத்து இதை வந்து பேச வந்து ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாட்களுக்கு பிறகு சத்தியம் டிவி, இந்த அரவிந்த் ஆக்சன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, அவர் என்ன பண்றாருன்னா, மத்திய வெளியுறவு அமைச்சகத்திலேயே வேலை பார்க்காத ஒருத்தர் அந்த ஆர்டிஐயை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. எப்படி எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரியிலேயே வேலை பார்க்காதவங்க எப்படி வந்து ஆர்டிஐயை ரிலீஸ் பண்ண முடியும்? இது எவ்வளோ பெரிய சட்ட விரோதம், இது வந்து செக்யூரிட்டிக்கு எதிரானது, நேஷனல் செக்யூரிட்டிக்கு எதிரானது அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ சத்தியம் டிவி அரவிந்த் ஆக்சன்லாம் உருட்டினாங்க. ஆனால் என்ன ரிசல்ட் தெரியுமா வந்துச்சு? அந்த ஆர்டிஐயை வெளியிட்ட நபர் பார்த்தீங்கன்னா வெளியுறவு அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய நபர் தான் அப்படிங்கிறது கடைசியில் உறுதியானுச்சு. ஒரு மாசத்துக்கு முன்னாடியே bjp கிட்ட தமிழக பாஜக கிட்ட சவால் விட்டு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்போஸ் வந்து பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பல்பு வாங்கினாங்க சத்தியம் டிவி. இப்போ ரெண்டாவதா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழிசை அவர்கள் வைத்த செக்கு அண்ணாமலையை பதவி நீக்க முடிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு செய்தியை வந்து வெளியிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு விஷயம் தெரியுமா இல்லை டிவியை போட்டு பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. என்ன தெரியுமா, சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய பதவியேற்பு விழால அமித்ஷா அவர்கள் மேடையில தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கண்டித்தார், கண்டிக்கிற மாதிரி அவங்க வந்து அவர் பேசியிருக்காரு. Don't do that அப்படிங்கிற வார்த்தையை அவர் வந்து பயன்படுத்தியிருக்காரு. அப்போ இதுல இருந்தே தெரியுதா, அமித்ஷா, modi இவங்கெல்லாம் முழுமையாக அண்ணாமலைக்கு, அண்ணாமலையுடைய தலைமையின் கீழே பாஜக நல்லா வளர்ந்துருக்கு. என்டிஏ கூட்டத்தில் modi பேசுறாரு, தமிழ்நாட்டில் நம்ம சீட்டு ஜெயிக்கலைனாலும் அங்கே ஓட்டிங் பர்சன்டேஜ் வேகமாக முன்னேறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது ஃபியூச்சரில் நல்ல எதிர்காலம், எதிர்காலத்தில் என்டிஏவுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தெரியுது அப்படின்னு modi வந்து பேசுறாரு. அப்போ பாஜகவுடைய தலைவர்கள்லாம் அண்ணாமலையுடைய பெர்ஃபார்மன்ஸ் மீது நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சில மீடியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி போட்டுக்கிட்டே அவங்களே சந்தோஷப்பட்டுக்கிறது, இதை பண்ணுறதை பார்க்க முடியுது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்திருக்காருங்க. சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தமிழக பாஜகவுடைய தலைவராக இருந்திருக்காரு. கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் போட்டியிட்ட கோயம்புத்தூர்ல பல முறை வந்து போட்டியிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடியே போட்டியிட்டு இருக்காரு. திராவிட கட்சிகளோடு கூட்டணி அமைத்த bjp கூட்டணி அமைக்கும் போதும் கோயம்புத்தூர்ல போட்டிட்டு இருக்காரு. திராவிட கட்சிகளோடு கூட்டணியில இல்லாமையும் கோயம்புத்தூர்ல போட்டிட்டு இருக்காரு. அதனால அவருக்கு ஓரளவு நல்லா கெஸ் பண்ண தெரியும் அண்ணாமலை எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத ஓரளவு அவரால் புரிஞ்சுக்க முடியும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா ஒரு அழகான ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாரு. அண்ணாமலையுடைய மகத்தான உழைப்புக்கு கிடைத்த பரிசா நான் வந்து இதை பார்க்குறேன். தமிழகத்தில் bjp உடைய ஓட் ஷேரு டபுள் டிஜிட்டை வந்து தொட்டிருக்கு பார்த்தீங்களா, அது அண்ணாமலையுடைய மகத்தான உழைப்புக்கு கிடைத்த பரிசா பார்க்குறேன் அப்படின்னு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்ததை நம்ம வந்து பார்க்குறோங்க. அதனால எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து சும்மா மைக் எடுத்துட்டு நீங்கள் வந்து ரோட்டுக்கு போங்க. ரோட்டில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பாஜக ஆதரவாளர்கள் யாராவது இருக்காங்கன்னா அவங்க கிட்ட அண்ணாமலையுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, அண்ணாமலை சூப்பராக வந்து செயல்படுறாரா, மாநில தலைவராக அவர் சாதிச்சிருக்காருன்னு நினைக்கிறீங்களா, பதினோரு விழுக்காடு ஓட்சேரை வந்து வாங்கியிருக்காங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்வி கேளுங்க. எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பாஜக தொண்டர்கள் அண்ணாமலை கரெக்டாக செயல்படுறாரு, அவர் தலைமையில் bjp ஒரு பெரிய ஒரு சாதனையை வந்து நிகழ்த்தும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம், அவர் தான் தொடர்ந்து தலைவராக கண்டினியூ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. மத்திய அமைச்சராக அவரை வந்து அப்பாயிண்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபேக்கான நியூஸ் பரவன உடனேயே ஃபர்ஸ்ட் வருத்தப்பட்டது தமிழக பாஜகவுடைய தொண்டர்கள் தான். ஐயோ அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்காதீங்க, அவர் மாநில அரசியல்ல அவர் இருக்கணும், அவர் மாநில தலைவராக இருக்கணும் அப்படின்னு தமிழக பாஜகவுடைய தொண்டர்கள், ஒட்டுமொத்த தொண்டர்களும் ஒருமித்த கருத்தாக சோசியல் மீடியால பதிவு போட்டாங்க. அந்த அளவுக்கு அண்ணாமலைக்கு தொண்டர்களுடைய சப்போர்ட் இருக்கு. அதனால இந்த சத்தியம் டிவியுடைய இது மாதிரியான கதறல்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இந்த சுந்தரராஜன் அவர்கள் ஒரு படத்துல வந்து ஒரு பேப்பரை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அந்த பேப்பர்ல ஒன்றும் இல்லை தூக்கி போட்டுரு அப்படின்னு சொல்லுவார்ல, அது மாதிரியான செய்திகள் தான் இதெல்லாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.